أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. وقال سيدنا رسول الله صلى الله عليه عليكم بسنة كل محدثة بدعة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, சென்ற வாரம் சூஃபியாக்களுடைய தோற்றம் பற்றி, அவர்களுடைய தோற்றம் எப்பொழுது, அவர்களுடைய சூஃபியாக்கள் என்று ஏன் பெயர் வந்தது, இன்னும் அவர்களுக்கு இது போன்று என்னென்ன பெயர்கள் இருக்கின்றன, அவர்களுடைய ஒரு சில சிந்தனைகள் என்ன போன்ற விடயங்களை பார்த்தோம். அதே தொடரிலேயே இன்றும் இந்த சூஃபியாக்களை பற்றி பார்க்கிற நேரத்திலே முதலாவதாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த சூஃபியாக்கள் என்பவர்கள் அவர்களுடைய ஆரம்பம் எவ்வாறு இருந்தது என்பதை பார்க்கிற பொழுது, அத்தசவுஃப் பிதாயத்துஹு ஸுஹ்துன் குல்லி. அப்ப சூஃபியாக்களுடைய ஆரம்பம் எவ்வாறு இருந்தது? முற்றிலும் துறவரம். முற்றிலும் துறவரம் என்று சொன்னால் என்ன? தன்னுடைய இபாதத்துக்கு, இறைவனை வழிபடுவதற்கு, இறைவனுக்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு எதுவெல்லாம் தடையாக அமைந்திருந்ததோ அது அனைத்தையும் விட்டுவிட்டு அவர்களுடைய ஊருடைய எல்லைப்புறங்களுக்கு சென்று, மலையடிவாரங்களுக்கு சென்று அங்கு முற்றிலும் துறவரத்தன்மையோடு இபாதத்துக்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அந்த நேரத்திலே காணப்பட்டது. இதனால் தான் இமாம்கள் கூறுகிறார்கள், குறிப்பாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், கான பிதாயத்துஹு அஸ்ஸுஹுத் அல் குல்லி, முற்றிலும் துறவரமாக இருந்தது. வ நிஹாயத்துஹு பித்ஆ, அதனுடைய சூஃபியாவுடைய இறுதி, சூஃபியாக்களுடைய இறுதி நிலை என்னவாக இருந்தது என்று பார்க்கிற நேரத்திலே பித்ஆ வ ஷிர்க், அது பித்அத்தும் ஷிர்கும் குஃப்ரும் நிறைந்ததாக காணப்படுகிறது என்பதாக கூறுகிறார்கள். அதே போன்று நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும், இந்த சூஃபியாக்களுடைய ஃபிர்காக்கள், அவர்கள் அந்த சூஃபியாக்களுக்குள்ளால் யார் யார் இருக்கிறார்கள், அவர்களுடைய குழுக்கள் என்ன என்று நாங்கள் பார்க்கிற நேரத்திலே பின்னால் பார்ப்போம். அதை நாங்கள் பார்ப்போம். இத்திஹாத் என்று சொல்லி உண்டு, ஹுலூல் என்று சொல்லி உண்டு, வஹ்தத்துல் வுஜூத், அதாவது ஹுலூல் என்று சொன்னால் இறைவன் இந்த மனிதனுக்குள் இறங்கி அவன் அந்த மனிதன் இறைவனாக மாறிவிடுவது, இறை அந்தஸ்தை பெற்று விடுவது. அதே போன்று இத்திஹாத் என்று சொன்னால் இபாதத்துக்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு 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 உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து இவர் ஒரு இலாஹியா, அதாவது சிஃபா இலாஹியா, இறை இயலை பெற்று இவர் ஒரு கடவுளுடைய அந்தஸ்துக்கு ஆகிடுவது. அடுத்தது வஹ்தத்துல் வுஜூத், பார்ப்பது எல்லாமே கடவுள், காண்பது எல்லாமே கடவுள், என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே கடவுள் என்ற கோட்பாட்டை உடையவர்கள். இந்த மூன்று சிந்தனையும் சூஃபியாக்களுடைய உலு, உலாத்து சூஃபியா என்று சொல்வார்கள். அளவு கடந்து அது அதாவது அளவு கடந்து என்று சொன்னால் வரையறைகளை தாண்டி இவர்கள் சென்றதின் விளைவாக தோன்றியதுதான் இந்த மூன்று ஃபிர்காக்களும். இந்த மூன்று சிந்தனை உடையவர்கள் இந்த சூஃபியாக்கள் குழு, அதாவது சூஃபியாக்களுடைய ஆரம்ப நிலை என்ன? இபாதத்து, இறைவனை வணங்க வேண்டும், இறைவனுக்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று முற்றிலும் ஒரு துறவர நிலையை அடைந்தவர்கள். அப்ப இந்த சிந்தனைக்குள்ள இந்த மூன்று பேரும் வரமாட்டார்கள் என்பதாகவும் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சரி, இப்ப பாக்குற நேரத்துல இந்த சூஃபியாக்களுடைய தோற்றம் முதல் முதலாவதாக எங்க நடந்தது? பசராவில் தோற்றம் பெற்றது. அதே போன்று இந்த சூஃபியாக்கள் எப்பொழுது இந்த உலகத்திலே ஒரு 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 இயக்க வடிவிலே தோற்றம் பெறுகிறார்கள் என்று பார்க்கிற நேரத்திலே ஹிஜ்ரி மூன்றாவது வருடத்திற்கு பின்பால் தான், மூன்றாவது நூற்றாண்டுக்கு பின்பால். அப்போ ஆரம்பத்துல ஹிஜ்ரி இரண்டாவது நூற்றாண்டோ அல்லது ஹிஜ்ரி இரண்டாவது நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலோ சஹாபாக்களுடைய காலத்திலோ இவர்கள் இருந்தார்களா? சூஃபியா என்று பெயர் இருந்திருக்கிறதா என்று பார்க்கிற நேரத்தில் இப்படி ஒரு பெயரே கிடையாது, இப்படி ஒரு சிந்தனையே கிடையாது. இரண்டாவது நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் தான் உப்பாத், ஜுஹாத் என்று சொல்லக்கூடியவர்கள், மிகவும் வணக்க வழிபாடுகளில் அளவு கடந்து ஈடுபடக்கூடியவர்கள், முற்றிலும் துறவரத்தை பின்பற்றக்கூடியவர்கள், எல்லாவற்றையும் துறந்து, குடும்பத்தை துறந்து, பிள்ளைகளை துறந்து, உறவினர்களை துறந்து, சமூகத்தை துறந்து, மலையடிவாரங்களிலோ அல்லது ஏதாவது ஒரு எல்லை புறங்களிலோ சென்று இபாதத்துகளில் ஈடுபடக்கூடிய ஜுஹாத், அதே போன்று உப்பாத் என்று சொல்லக்கூடிய பெயர் வந்து முதலாவதாக இரண்டாவது நூற்றாண்டுடைய கடைசி பகுதியில தான் என்ன செய்து தோற்றம் பெறுகிறது. அப்ப மூன்றாவது நூற்றாண்டுக்கு பின்பால் தான் இந்த சூஃபியா என்ற ஒரு சிந்தனை இயக்கமே இந்த சமூகத்திலே இஸ்லாமிய வரலாற்றிலே தோற்றம் பெறுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்படி பார்க்கிற நேரத்துல இந்த சூஃபியாக்களுடைய இந்த கோட்பாடும் இவர்கள் கூறக்கூடிய சில சிந்தனைகள், இவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோட்பாடுகள், கொள்கைகள், தத்துவங்கள் எல்லாம் ஷியாக்களுடைய பாத்தினியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபிர்கா, ஒரு குழு இருக்கிறது. இந்த குழுவோடு முற்றிலும் ஒன்றுபட்டு போவதை எங்களுக்கு காண முடிகிறது. எப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல முதலாவதாக இந்த சூஃபியாக்களுடைய இந்த பாத்தினியா சிந்தனையை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு தெரியும், இந்த ராஃபிதாக்கள், ஷியாக்கள் என்று சொல்பவர்கள் என்ன சொல்றாங்க? முதலாவதாக ஆஹ் இவர்களுடைய அகீதாக்கள் வந்து பலதரப்பட்ட அகீதாக்கள், பலதரப்பட்ட கோட்பாடுகள், பலதரப்பட்ட சிந்தனைகள் இருக்குது. இதுல முதலாவதாக இந்த ஷியாக்களுக்கு இடத்துல இமாமத் என்ற கோட்பாடு என்று முதலாவதாக பார்க்கப்படுகிறது. இமாமத் என்பது மிகவும் முக்கியமான ஒரு அர்கான், ருக்குன்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒரு ருக்குன், அர்கான்களில் ஒன்றாக இந்த இமாமத் கோட்பாடு பார்க்கப்படுகிறது. இமாம் இல்லாம இந்த ஷியாக்களே கிடையாது. இமாம்கள் என்பவர்கள் பாவமே செய்ய மாட்டார்கள். இமாம்கள் என்பவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். இமாம்கள் என்பவர்கள் இறை தன்மையை உடையவர்கள். அவர்கள் ஒரு வார்த்தையை கூறிவிட்டால் அதனாக மாற்றம் செய்யவே மாட்டோம் என்ற சிந்தனை உடையவர்கள் தான் இந்த ராஃபிதா ஷியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள்.
அப்ப இதே இந்த சூஃபியாக்கள் கிட்ட வலின்ற பேர்ல இருக்குது. அதாவது எங்களுக்கு தெரியும், சூஃபியாக்கள்கிட்ட நிறைய தரீக்காக்கள், ஒவ்வொரு தரீக்காக்களிலும் எக்கச்சக்கமான வலி இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு வலிகளும் ஒரு ஒரு விடயத்தை சொல்லிவிட்டால், ஒரு சிந்தனையை சொல்லிவிட்டால், ஏதாவது ஒரு விடயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லி கொடுத்து விட்டால் அந்த ஒரு போதும் என்ன செய்ய மாட்டாங்க, மாற்றம் அது அந்த அந்த கவுலுக்கோ அந்த சொல்லுக்கோ என்ன செஞ்சிட மாட்டாங்க, மாற்றம் செய்ய மாட்டார்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொள்வாங்க. குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்களா, சஹாபாக்கள் செய்திருக்கிறார்களா என்று எதுவுமே பார்க்க மாட்டார்கள். கண்மூடித்தனமாக இந்த வழி சொல்லக்கூடியது அப்படியே பின்பற்றுவாங்க. அதே போலதான் வலி என்பவர் பாவமே செய்ய மாட்டார். மனிதன் என்பவன் பாவம் செய்யக்கூடியவன், அவன் வந்து மஅசூம், பாவங்கள் செய்வதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவனே கிடையாது. ஆனால் இவங்க எப்படி கொண்டு போறாங்க, நபிமார்களை விட அந்தஸ்து கொடுத்து இந்த பாவம் நிகழ்றது என்ற அந்த கான்செப்டை இந்த வலிகளோட விடயத்துல கிடையாது. வலி என்பவர் எல்லாருக்கும் அப்பாற்பட்டவர் என்ற சிந்தனையில் யார் இருக்கிறாங்க, இந்த சூஃபியாக்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இந்த கபரு கபர் வணங்குவது, அதாவது இபாதத்துல் குபூர், கபர்களுக்கு சென்று அந்த கபர் இருப்பவர்களை வணங்குவது. கேட்டா சொல்லுவாங்க, நாங்க வணக்கம் செய்யவில்லை, அவர்களிடம் சென்று நாங்க ஜிக்ர்கள் செய்கிறோம், அவர்களுக்கு ஃபாத்திஹாக்களை ஓதுகிறோம், அவர்களிடத்திலே உதவி தேடுகிறோம், அவர் ஒரு வாசித்தாவாக, ஜஸ்ட் ஒரு புரோக்கர் மாதிரி எனக்கும் இறைவனுக்கும் இடையில ஒரு தரகர் போன்று இருப்பார்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையான நிலை பல பள்ளிவாசல்களில், பல ஊர்களில், இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் போன்ற பள்ளிவாசல்களில் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதால் அவர்களுடைய வழிகளுடைய அந்த கபர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று சுஜூது செய்யாமல் வர முடியாது. கட்டாயம் சுஜூது செஞ்சுட்டு தான் வரணும். சுஜூத் என்பது யாருடைய பண்பு, யாருக்கு செய்வது? இறைவனை தவிர வேறு யாருக்காவது செய்ய முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்திருக்கிறார்களா? ஆனால் இந்த சூஃபியாக்கள் என்ன பண்றாங்க, அவர்களுடைய வழிகளுக்கு சென்று அவருடைய வழி இருக்கக்கூடிய கபர்களுக்கு அல்லது இந்த இடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டதாக சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போய்த்து என்ன பண்றாங்க, அவர்களுக்கு சுஜூது செய்கிறார்கள், அவர்களிடம் துஆ பிரார்த்தனை கேட்கிறார்கள். அத்துஆ ஹுவல் இபாதா, இபாதத் என்பது யாருக்கு செய்யப்பட வேண்டும்? அல்லாஹ்வுக்கு செய்யப்பட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்திலே கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன், நீங்க எது கேட்கிறீங்களோ அதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இவங்க போய் இது யாருக்கிட்ட கேட்கிறாங்க? வலிக்கிட்ட கேட்கிறாங்க. இது நடக்குதா இல்லையா? நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிலர் சொல்றாங்க, நாங்க வலியை பின்பற்றவில்லை, வலியை நாங்க வணங்கவில்லை, அந்த வலிக்கிட்ட போய்த்து ஒரு வாசித்தாவாக ஒரு வசீலாவாகத்தான் நாங்க பயன்படுத்துறோம் என்பதாக சொல்வார்கள். ஆனால் சுஜூத் செய்கின்ற அந்த கன்செப்ட் எடுத்து பார்க்கிற நேரம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய சுஜூதை எப்படி இவர்கள் ஒரு வலிக்கு செய்ய முனைந்தார்களோ அந்த நேரத்திலே இவர்கள் ஷிர்க் என்ற விடயத்திலே விழுந்து விடுகிறார்களே. அப்ப இப்படியான கோட்பாடுகள் எல்லாம் இந்த ஷியாக்களுக்கும் இந்த சூஃபியாக்களுக்கும் இடையிலே காணப்படுவதை நாங்க பார்க்க முடிகிறது.
அதே போன்று இந்த ஷியாக்கள், இந்த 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 சூஃபியாக்கள் இவர்களுடைய சிந்தனைகளை எங்கிருந்து எடுத்தார்கள், இவர்களுடைய கோட்பாடுகளை, இவர்களுடைய கொள்கைகளை வடிவமைப்பதற்கு எங்கிருந்து ஆதாரங்களையும் எங்கிருந்து அத்தாட்சிகளையும் சிந்தனைகளையும் அறிவுகளையும் பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது, முதலாவதாக அல் மஸ்தர் நஸ்ரானி, நசராக்களுடைய கிறிஸ்டியன்ஸ் உடைய அந்த மூலாதாரங்களில் தான் இவர்களுக்கான ஆதாரம் எடுக்கிறாங்க. எப்படி? முதலாவது விஷயத்தை பாருங்க, சூஃபியாக்கள் என்பவர்கள் குறிப்பான ஒரு ஆடை, சூஃப் என்ற அந்த ஆடையில் பிரபல்யமானவர்கள். இதை அணிஞ்சு கொண்டு தான் இன்றைக்கும் பல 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 பகுதிகளில் இருக்கக்கூடிய சூஃபியாக்கள் இன்றும் வலம் வருகிறார்கள். துருக்கியை சென்று பார்க்க முடியும், அதே போன்று பலஸ்தீன் பகுதிகளை பார்க்க முடியும், இன்னும் சிரியா பகுதிகளில் பார்க்க முடியும். இந்த சூஃபியாக்களுக்கு என்று ஒரு ஒரு செப்பரேட்டான ஒரு ட்ரெஸ் கோட் இருக்குது. இந்த ட்ரெஸ் கோட் எங்கிருந்து வந்தது என்று பார்க்கிற நேரத்திலே, இது நசராக்களுடைய கிறிஸ்டியன் ஃபாதரிமார் அவங்க அணியக்கூடிய ஆடைகள் ஆடைகளை ஒப்பாகத்தான் இவங்க அணிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. முதலாவது அத்தஷாபு பின் நசாரா, நசாரா ஃபாதரியார்களோடு இவர்கள் என்ன செய்யறாங்க, ஒப்பாக இருக்கிறார்கள் இபாதத்துகளுடைய விஷயத்திலே. இப்ப இந்த பாக்குற நேரத்துல அபுல் ஆலியா என்று சொல்லக்கூடியவர் சொல்கிறார் எப்படி என்று சொன்னால், இன்னமா ஹாதிஹி சியாபுர் ருஹ்பான், இது வந்து கிறிஸ்டியன் ஃபாதர்ஸ் மாருடைய ட்ரெஸ் கோட். இலத்திஹாதிஹிம் அஸ்ஸவாயா வத்தகாயலில் இபாதா, இந்த ட்ரெஸ் அணிஞ்சு கொண்டு ஒரு ஓரத்துக்கு பெய்த்து இவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடு ஈடுபடுவதற்காக வேண்டி அணியக்கூடிய ஒரு ட்ரெஸ் கோட் தான் இந்த ஃபாதர்மார் உடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அந்த ஆடை. அதே ஆடையை தான் இந்த சூஃபியாக்களும் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், தன்னை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே இந்த ஆடை அணிந்து கொண்டு ஒரு ஓரமாக ஒரு மூலையில் சென்று கொண்டு வணக்க வழிபாடுகள் ஈடுபடுறாங்க. ஆனால் இஸ்லாமிய கான்செப்டை பாருங்க, இஸ்லாம் வந்து இந்த பள்ளிவாசலை ஏன் இந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது? பள்ளிவாசல் என்பது அல் மஸ்ஜித் உஸ்ஸிஸ அலா தக்வா, இந்த தக்குவாவை இந்த தக்குவாவை ஒட்டி தான், தக்குவாவின் மீது தான் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே, அதாவது சஹாபாக்கள், தாபியூன்கள், தபஅ தாபியூன்கள் என்று பார்க்கிற நேரத்திலே பள்ளிவாசல் என்பது ஆன்மீக பாசறையாக இருந்திருக்கிறது. ஆன்மீக சிந்தனைகளை, சுவனம் நரகம் பேசக்கூடிய இடத்தை, ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய இடமாக, இஸ்லாமிய விழுமியம் பேசக்கூடிய இடமாக, இஸ்லாமிய கோட்பாடுகள் பேசக்கூடிய இடமாக, அரசியல் பேசக்கூடிய இடமாக, எப்படி என்று சொல்லி இந்த உலகத்திலே நல்ல விடயங்களுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய இடமாக இந்த பள்ளிவாசல்கள் காணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இபாதத்துக்களுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கான இடமாக பள்ளிவாசல் பார்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று என்ன நடக்கிறது என்று சொல்லி கேட்டால், இந்த சூஃபியாக்கள் பள்ளிவாசல் எல்லாம் கிடையாது, நாங்க ஒரு நாங்க எங்கட ஸ்டைலே வேற, நாங்க ஒரு மூலைக்கு போவோம், நாங்க ஒரு ஏரியாவுக்கு அங்கிருந்து தான் நாங்க இபாதத்துக்களை செய்வோம், எங்கட இபாதத்துக்கள் சொல்லிட்டு ஒரு ஹானா, ஒரு தனியான ஒரு இடத்தை நாங்க ஆக்கிக் கொள்வோம் என்று சொல்லி இவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு முற்றிலும் வேறுபட்டு இந்த நசராக்களை ஒப்பு ஒப்பாக இருப்பதை பார்க்கிறோம். அதே போல இந்த சூஃபியாக்கள் பேசக்கூடிய அல் ஹுலூல் வல் இத்திஹாத், அதாவது அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த மனிதனுக்குள் இறங்கி அந்த மனிதனும் இறைவனுடைய அந்தஸ்தை பெறுகிறான், இறை இயலை அடைகிறான் என்று சொல்கிறார்களே, இது எங்கிருந்து வருகிறது? ஆரம்பத்துல நாங்க பார்த்தோம், நசாராக்கள் பேசுகிறார்கள் இல்லையா, சுதன் பிதா பரிசுத்த ஆவி என்று சொல்லி மூன்று கடவுள் கோட்பாடு, அவரே கடவுள், அவரே மகன், அவரே வந்து ஒரு தகப்பன் பிதா என்று சொல்கிறார்களே, இந்த கோட்பாடு இவர்கள்ட்ட இருக்குது. இவரே வலி, இவரே கடவுள் என்று சொல்வார்கள். சரியா? அப்ப இந்த கோட்பாடு நசராக்கள்கிட்ட இருந்து எடுத்ததை நாங்க பாக்குறோம். அதே போல ஹிந்துக்கள்கிட்ட இருந்தும் எடுத்துக்கிறாங்க. எப்படி ஹிந்துக்கள்கிட்ட இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தா எனக்கு தெரியும், ஹிந்துக்கள்கிட்டையும் வந்து நிறைய கோட்பாடுகள். எப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய ரூஹ் எங்க போகும்? இன்னொரு ரூஹுலுக்கு போகும். அதாவது மறுபிறவி கோட்பாடு என்பது அவர்கள்ட்ட இருக்குது. மறுபிறவி கோட்பாடுகளுக்கு வந்த அந்த ரூஹ் என்ன பண்ணும்? கடைசியாக நிர்ஃபானா, நிர்ஃபானா என்று சொல்லி ஒரு நிர்ஃபான நிலைமை. எப்படி ஆலமுல் அர்வாஹ்ல ஒரு ரூஹ் இருக்குதோ அதே போன்று மரணித்ததுக்கு பின்னால் அதே இடத்துக்கு போய்த்து இறைவனுக்கும் இவருக்கும் இடையில எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அப்படியே இறைவனை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணர்வுல அவர் இருப்பாரு. இதுக்கு பேர் தான் நிர்ஃபானா என்று சொல்லி சொல்றது. இதே கான்செப்ட் இந்த சூஃபியாக்கள் இருக்குது. அதே போன்று இந்த ஹுலூல் கான்செப்ட் இருக்குது இல்லையா, கடவுள் மனிதனைக்குள் இறங்கி அந்த மனிதன் மூலமாக இந்த மக்களை வழிநடத்துவது, அவர்களுடைய தீய விடயங்களை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவது என்று சொல்லுது. இது இந்துக்களிடம் காணப்படக்கூடிய அவதாரம் என்று சொல்லுவோம் இல்லையா, கிருஷ்ண அவதாரம் சொல்லுவோம், கல்கி அவதாரம் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான் இங்கேயும் இந்த சூஃபியாக்கள் பேசுறாங்க. அப்ப இந்த சூஃபியாக்கள் யகூதிகள்கிட்ட நசராக்களுடைய சிந்தனையில தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போன்று இந்துக்களுடைய கோட்பாடுகள் இருந்து இவர்களுடைய கருத்துக்களை எடுத்திருக்கிறாங்க. இப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அதே போன்று இவர்களுடைய மூலாதாரங்களில நாங்க பாக்குற நேரத்துல இவர்களுடைய மிக முக்கியமாக சொல்வார்கள் கஷ். கஷ்ஃப் என்றால் என்னது? இவர்கள் அப்படியே கஷ்ஃபெனும் ஞானத்தை பெற்றுக் கொள்வார்கள். கஷ்ஃபெனும் ஞானத்தின் மூலமாக லௌஹல் மஹ்ஃபூத்ல என்னவெல்லாம் இருக்குதோ இது எல்லாத்தையும் இது டிரெக்டா பார்த்துட்டு வருவாங்க. அப்ப இந்த கஷ்ஃப் வந்து இவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி சொல்ற நேரம் இவங்க எப்படி சொல்றாங்கன்னு சொல்லி பாருங்க. எப்படி சொல்றாங்க? மன் லா கஷ்ஃப லஹு லா இல்ம லஹு, யாருக்கு கஷ்ஃப் இல்லையோ அவருக்கு இல்ம் இல்ல, அதாவது இர்ஃபான், இர்ஃபான் என்ற அந்த மக்காமை அடைய மாட்டார். அப்ப ஆரிஃப் என்று சொன்னால் இவர்களுடைய கோட்பாட்டுல யாரு? நீங்க பேசாம உங்களை பார்த்து உங்களுடைய ரகசியங்களை நீங்க எதுவுமே சொல்லாமல் உங்களை பற்றி ஒருத்தர் கூறுவாராக இருந்தால் அவர் தான் ஆரிஃப். சுருக்கமாக சொன்னா ஜோடி ஜோடிதிரம் சொல்றோம் போல நாங்க பாக்குறோம் இல்லையா, சாஸ்திரம், ஜோடிதம். அப்போ யாரெல்லாம் இதை பாக்குறாங்களோ நாங்க பேசாம இருப்போம், அவருக்கு முன்னால நாங்க போய்த்து நின்றாலே போதும், நான் யாரு, எங்கிருந்து வந்திருக்கிறேன், எப்ப பிறந்தேன், என்னுடைய இரகசியங்கள் என்ன, எனக்கு என்ன நடக்க போகுது, எல்லாத்தையும் அப்படியே அச்சொட்டா சொல்லிடுவாங்க. ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இவர்களுடைய பார்வையில இர்ஃபான் என்று சொல்லி. அப்ப யாருக்கு கஷ்ஃப் இல்லையோ அவருக்கு இர்ஃபான் இல்லை. கஷ்ஃப்ன்றது என்னன்னு சொல்லி கேட்டா இவர்கள் சொல்றாங்க எப்படின்னு சொன்னால், அபு ஹாமித் அல் கஸாலி அவர் சொல்றாரு ஹகீகத்துல் கஸ்வ பத்தி, மின் அவ்வலி தரீகா தப்ததிஉ பில் முகாஷிஃபாத் வல் முஷாஹதாத் என்னன்னு சொல்லி கேட்டால், ஹத்தா இன்னஹும் ஃபீ யக்ததிஹிம் யுஷாஹிதூனல் மலாயிகா வ அர்வாஹல் அன்பியா, இவர்கள் விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே மலக்குமார்களையும் காண்பார்கள், நபிமார்களையும் பார்ப்பார்கள், அவர்களோடு பேசுவார்கள், அவர்களுடைய சத்தங்களை கேட்பார்கள், அவர்களிடம் இருந்து டிரெக்டா சோர்ஸ் எடுத்துக்கொள்வாங்க, செய்திகளை எடுத்துக்கொள்வார்கள், லௌஹுல் மஹ்ஃபூதுடைய அறிவை எடுத்துக்கொள்வார்கள். இதுதான் கஷ்ஃப் என்று சொல்லி சொல்றாங்க. அதே போல இல்ஹாம், இல்ஹாம்டா என்ன? இவருடைய உள்ளத்துல ஒரு மலக்கு கொண்டு ஒரு உதிப்பை ஏற்படுத்துவது, இதுதான் இவர்களுடைய பார்வையில் இல்ஹாம். இது இதன் மூலமாகத்தான் இவர்களுக்கு அறிவு கிடைக்குது. இப்படி சொன்னவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து அறிவை தேட வேண்டும், கல்வியை கற்க வேண்டும், அதெல்லாம் எங்களுக்கு சரி வராது. எங்களுக்கு டிரெக்டா இறைவன்கிட்ட இருந்து மலக்கு மூலமாக எங்களுடைய உள்ளத்துள்ளுக்கே உதிப்பு இறங்குது. உங்ககிட்ட கிடைச்ச அறிவெல்லாம் இந்த உலகத்தின் மூலமாக கிடைத்த அறிவு, எங்களுக்கிட்ட கிடைக்கக்கூடிய அறிவு டிரெக்ட் சோர்ஸ் எங்க இருந்து வருது? அல்லாஹ் கிட்ட இருந்து மலக்கு மூலமாக எங்களுக்கு கிடைக்குது என்பதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல அடுத்ததாக இவங்க என்ன சொல்றாங்க, இவர்கள் விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பார்களாம், நபி அவர்கள் இவர்களோடு வந்து முஆனகா செய்வாங்களாம், நபி அவர்கள் இவர்களுக்கு நல்ல விடயங்களை கற்றுக் கொடுப்பார்கள் என்று இப்படியான சிந்தனை உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். சரி, நபி அவர்களை விட்டு விடுவோம், நபி அவர்களை ஒரு சைடுக்கு விட்டு விடுவோம் என்று சொன்னால் கனவுல காண்ற கான்செப்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தால் கூட அடுத்தது என்ன சொல்றாங்க, ஹிதிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கூட இவர்கள் என்ன செய்ய கனவுல காண்பது மட்டும் இல்லாம நேர்ல கூட கண்டு அவர்களிடம் இருந்து அறிவை பெற்றுக் கொள்வார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அசூஃபி அபுல் அப்பாஸ் அல் முர்சி சொல்றாரு, அம்மல் ஹித்ர் ஃபஹுவ ஹய்யுன், அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு. ஃபகத் சாஃபஹ்துஹு பிகஃபி ஹாதா, என்னுடைய இந்த கரத்தால் தான் நான் அவர்கிட்ட போய்த்து முசாஃபஹா செஞ்சிருக்கிறேன். எனக்கிட்ட யாராவது வந்தால் ஃபலவ் ஜாஅனி அல் அல்ஃப், ஆயிரம் பேர் வந்தால், அல்ஃப் ஃபகீஹின், ஆயிரம் அறிஞர்கள் வந்து கூட இஜாதிலூனனி, என்னுடைய இந்த விடயத்திலே ஹித்ரெல்லாம் கிடையாது, மௌத்தாகி விட்டார், அப்படி யாரும் இல்லை என்று சொல்லி கேட்டால் கூட அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்பதாக இவர் கூறுறாரு. அப்ப எப்படியான ஒரு மோசமான சிந்தனையில இருக்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, அபுல் ஹசன் அஷாதுலி, இவர்கள் பின்பற்றக்கூடிய ஷாதுலியா தரீகாவுடைய இமாம், இவர் என்ன சொல்றாரு, ராய்துல் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபீ பரியதி ஐதாப், ஐதாப் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில நான் இந்த ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்தேன். ஃபகால் அலி, எனக்கு சொன்னார், யா அபுல் ஹசன், அபுல் ஹசன் ஷாதுலி அவர்களே, அஸ்பஹகல்லாஹு லுத்ஃபல் ஜமீல், உங்களுக்கு அழகான ஒரு மென்மையை இறைவன் ஆக்கி தந்திருக்கிறான் அப்படி என்று சொல்லி சொல்லிட்டு போனாங்களாம். அப்ப ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பது மட்டுமில்ல, வந்து முஆனகா செய்வாரு, முசாஃபா செய்வார், இவர்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் போதிச்சுட்டு போவார் என்று சொல்லி ஒரு கற்பனையான ஒரு உலகத்திலே இவர்கள் வாருகிறார்கள். ஆனால் சரியான கான்செப்ட் என்னன்னு சொல்லி சொன்னால், இஸ்லாத்துல ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இல்லை, மரணித்து விட்டார்கள். நபி அவர்கள் வருவதற்கு முன்னே மரணித்து விட்டார்கள். ஒருவேளை ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருந்தால் கூட அவர்கள் நபி அவர்களுடைய இந்த மார்க்கத்தை, இஸ்லாத்தை தான் அவர்கள் பின்பற்றி இருப்பார்கள் என்பது இஸ்லாமிய கோட்பாடு. இப்படி பார்க்கிற நேரத்துல இவர்கள் லௌஹுல் மஹ்ஃபூத்ல இருந்து அறிவு எடுக்கிறதும் அங்க போய் டிரெக்டா பார்த்துட்டு வாரதும் இப்படின்னு சொல்லிட்டு பல கான்செப்ட்கள் இருக்குது. இவர்களுடைய தரீக்காக்களை பார்க்கிற நேரத்துல காதிரியா தரீகா, நக்ஷபந்தியா தரீகா, ஷாதுலியா தரீகா, ரிஃபாயியா தரீகா, தாஜானியா தரீகா இப்படின்னு சொல்லிட்டு பல தரீக்காக்கள். ஒவ்வொரு இமாம்களுக்கும் இவர்கள் அளவு கடந்த பண்புகளை இவர்கள் கொடுத்து வச்சுக்கிறாங்க. கடவுளுடைய அந்தஸ்து, இவர் நினைச்சா ஒருவரை நரகத்திலிருந்து விடுதலை விடுதலை செய்ய முடியும், இவர் நினைச்சால் ஒருவரை சுவர்க்கத்திற்குள் கொண்டு போய் சேர்க்க முடியும், இவர் நினைச்சால் ஒருவரை உரு தெரியாமல் மாற்றிவிட முடியும். அந்த இமாமுடைய கோபத்துக்கு யார் உள்வாங்கப்படுறாங்களோ அவருடைய வாழ்க்கையே இதுக்கு பிறகு நரகம் மாதிரி என்று சொல்லி பல கொள்கை கோட்பாடுகளை இவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் எக்கச்சக்கம் ஏராளமாக இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய வகுப்புகளில் இன்னும் தெளிவாக இவர்களுடைய சிந்தனைகளை, கோட்பாடுகளை, இவர்களுடைய மோசமான ஹுராஃபாத்துக்களை, பிதாத்துக்களை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதனோடு இந்த வகுப்பை முடித்துக் கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. சுப்ஹானக்கல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இவ்வளவு நேரம் நமக்கு தெளிவான விளக்கத்தின் ஷேகர் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ்.